உன்னை வெல்வேன் நீரிழிவே. இந்த புத்தகத்துடைய நூல் ஆசிரியர் மருத்துவர் கிடையாது. அவருக்கு கிடைத்த அனுபவம், அவர் பண்ணிய ஆராய்ச்சி, அவர் படித்த மிக அதிகமான நூல்கள், இதை வச்சு உன்னை வெல்வேன் நீரிழிவே அப்படின்ற ஒரு அறிவியல் புத்தகத்தை நமக்கு கொடுத்துருக்காரு. இந்த புத்தகத்தை படிச்சுட்டோ இல்லைன்னா சர்க்கரை அப்படின்றது ஒரு வியாதியே கிடையாது அப்படின்ற வதந்திகளை நம்பியோ உங்களுடைய சர்க்கரை வியாதியை நீங்களாவே சரி பண்ணணும் அப்படின்னு நினச்சி மருந்து மாத்திரைகளை நிறுத்துகிற முயற்சியில் இறங்காமல் அறிவியலை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு நிபுணரோட ஆலோசனையோட உங்கள் சர்க்கரையை கட்டுக்குள்ளே வைக்கணும் அப்படின்றது தான் இந்த நூல் ஆசிரியருடைய வேண்டுகோள். நம்ம உடம்புல ஏற்படுற இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் மற்றும் இன்சுலின் குறைபாடு, இது ரெண்டும் தான் சர்க்கரை வியாதிக்கு முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. இதை டைப் 2 டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. சுத்தமாக இன்சுலினே சுரக்க இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும்போது அது டைப் 1 டயபெட்டிஸ் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இந்த டைப் 1 டயபெட்டிஸ் இருக்கிறவங்க இன்சுலின் அப்படின்ற ஒரு ஊசி மூலமாக தான் தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் அதை கட்டுக்குள்ளே வைக்க முடியும் அப்படின்றத மனசில் வச்சுக்கணும். இந்த டைப் 2 டயபெட்டிஸ் வாழ்வு முறை, உணவு முறை, சில மருந்துகள் மூலியமாக நம்மளால் கட்டுக்குள்ளே வச்சுக்க முடியும். நாம் காலையில் தூங்கி எந்திரிச்சு ராத்திரி போய் படுக்கிற மாதிரி நம்மளுடைய உடல் உள்ளுறுப்புகளை நீ தூங்கு, நீ எந்திரி அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. எல்லா உறுப்புகளுமே அன்னிச்சையாக தான் செயல்படும். இந்த சர்க்கரை வியாதி இந்த மாதிரி அன்னிச்சையாக செயல்படுற உறுப்புகளை குறைவாகவோ இல்லை அதிகமாகவோ பார்ஷியலாகவோ பாதிப்புக்கு உள்ளாக்குது. சர்க்கரை வியாதியுடைய மையப்புள்ளி பேங்க்ரியாஸ் அப்படின்னு சொல்லப்படுற கை அகலம் உள்ள ஒரு அளவு உள்ள ஒரு சுரப்பி தான். அது சுரக்கிற ஹார்மோன் தான் இன்சுலின். ஸோ அடுத்த வீடியோவில் பேங்க்ரியாஸ் பற்றியும் இன்சுலினை பற்றியும் பேசுவோம்.